அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஐந்திணை ஐம்பது செய்யுள் பதினாறு. இதுவும் இரவு நேரம் வருவதை பார்த்து தலைமகன் அந்த காட்டு வழியிலே செல்ல வேண்டுமே என்று தோ தலைவி அஞ்சுவதாக தோழி தலைவனிடம் கூறிய செய்யுள். கொடு வரி வேங்கை பிழைத்து கோட்பட்டு மடிசெவி வேழம் இரீஇ அடி ஓசை அஞ்சி ஒதுங்கும் அதர் உள்ளி ஆரிருள் துஞ்சா சுடர்த்தொடி கண். புள்ளிகள் நிறைந்த வளைந்த வரிகளை உடைய பெரும் புலியினால் தாக்கப்பட்டு உயிர் பிழைத்து தப்பி ஓடுகிற யானை தன்னுடைய மடிந்த காதுகளை அப்படியே மடக்கி கொண்டு பின்வாங்கி வேகமாக நடந்தால் அந்த ஓசை புலிக்கு கேட்டுவிடுமோ என்று பயந்து மெல்ல மெல்ல நடக்கக்கூடிய பாதையிலே தான் நீ செல்ல வேண்டும் தலைவனே. ஒளிமிக்க வளையலை அணிந்த என்னுடைய தலைவனுடைய கண்கள் நேற்று இரவு முழுதும் இதை நினைத்து நினைத்து தூக்கமே இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். எனவே விரைவிலே வந்து அவளை அடைந்து திருமணம் செய்து கொள்வாயாக என்று காட்டு வழியில் செல்கிற தலைவனின் நிலை குறித்து தலைவி இரவு நேரத்திலே வருந்ததை சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். கொடுவரி வேங்கை பிழைத்து கோட்பட்டு மடிசெவி வேழம் இரிஇ இடி அடி ஓசை அஞ்சி ஒதுங்கும் அதர் உள்ளி ஆரிருள் துஞ்சா சுடர் கொடி கண். நன்றி, வணக்கம்.